ஹலோ நண்பா, தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நம்ம கொம்பன் மூலி, அது போக கம்மா பாண்டி, அப்புறம் இந்த செம்பரி ஆடியல் நாலு பேத்துக்கும் கடைசி நாள். எல்லாத்தையும் எட்டயாபுரம் சந்தை கொண்டு போகணுங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்னைக்கு கடைசி நாள், ஸ்டார்ட் பண்ணுவோமா? என்னமோ கம்மா தண்ணியை விடாமல் குடிக்கிற மாதிரியே போகிறான் நண்டு. வீட்டு தண்ணி கொஞ்சம் குடித்தா நம்ம வேணான்ட்டா. இன்னைக்கு கம்மா தண்ணியை பிடிக்கிறா. மீன் வளர்ப்பதுனால கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு மழை பெஞ்சது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கழிய மாட்டாங்க. அரைகுறை மழை பெஞ்சிருச்சு. இருக்கிற குட்டிகள் எல்லாமே களியை பார்ப்பது சூட்டாக கிளப்பி விட்டு போயிடுச்சு. இன்றைக்கி நம்ம இந்த பக்கமே பிடிச்சிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக நெற்று கிடக்கும். நேற்று அடித்த காற்றுக்கு எல்லா ஆடுகளும் வெளியே வந்துருச்சுல, கண்டிப்பாக நெற்று கிடக்கும். போய் தின்றவ திண்டுக்க சீமனத்தான சளி பிடிக்கும் முடியும், சொல்லவே தேவையில்லை. ஸ்கைப்பாலுக்கு வேணாம் போல பொறுமையாக வரா. அவர் சின்ன வளர்ச்சி நடைய போரு. அத்தே எல்லாரும் தின்று விட்டாங்களே, நல்ல நாள் தின்றுவாங்களே, விட்டு விட்டோமே இன்னைக்கு. கம்மா தண்ணி குடிக்கிற கேப்பில் ஓடி போயிட்டாங்களே. ரொம்ப ஓடு சின்ன வளர்ச்சி, அவங்களும் நடைய கட்டியிருக்காங்க. சிலுக்கு என்ன நடந்துக்கிருக்க, நீலாம் பறப்பியா ரெண்டு கால் பாய்ச்சல நடந்து போய்க்கிருக்க. ஓ சீக்கிரம் போய் ரெண்டு நேரத்தவாது பிறக்கு. இன்னைக்கு வந்ததே கொஞ்சம் லேட்டாகத்தான் வந்திருக்கும். வாடா ராசா, சின்ன மாப்பிள்ளை வாங்க, பெரிய மாப்பிள்ளை, ரெண்டு பேரும் நல்லா கம்மாய் சுற்றி பார்த்துக்குங்க. நான் அடுத்து வேறு ஏரியா போகிறேன். கொம்பன் எந்த ஏரியாவுக்கு வந்தாலும் அந்த ஏரியாவுக்கு போகிறேன். ஓடு ஓடு ஓடு. நேற்று பயவுல நம்ம டோக்கியோ மலைக்குள்ளே ஓடும்போது என்னாண்டே தெரியலங்க, சின்ன குட்டியெல்லாம் காலை தூக்குது. இன்னைக்கு கொஞ்சம் பாரு நடக்கிறா, கீழே விழுந்துட்டாலான்னு தெரியல. இந்த அந்த காலை ரொம்ப வலிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா ஊன்றாங்க. என்னாண்டே தெரியல, எங்கனையோ பயவுள்ள கீழே விழுந்துச்சு மலைக்குள்ளே. குண்டக்க மாட்டக்க இடிச்சுக்கிட்டே ஓடுறாங்களா, அப்படியே விழுந்துடுறாங்க. என்ன நீ மட்டும் தனியாக வர்ற, எங்கிட்டு போய் வந்த? ஆ விட்டுட்டு போயிட்டாங்களா? வர வர நீயும் தனியாக ஓடி பழகிட்ட பயவுள்ள, ரெக்கம் முளைச்சிருச்சு. போ கூட்டத்தோட ஓடு. இன்றைக்கி என்னம்மா இங்கிட்டு வந்துருச்சு மாடுகள் எல்லாமே. இந்த எல்லாமே இந்த முள்ளுக்குள்ளே தாங்க இருக்குது. எப்பயும் அந்த மூலையில் இருக்கும். நீ எங்கிட்டு வந்துட்டீங்க? ஆ ஹாய், how are you? ரொம்ப பிஸியாக மேய்ஞ்சிக்கிறியா? ஆ ரொம்ப பிஸியாக இருக்கு. ஆனால் முட்டாது, கொம்பு தான் முட்டுற மாதிரி இருக்கு. ஆனால் முட்டாது எல்லாமே சைலண்ட்டான மாடு. இந்த வெயில் தாங்காமல் வந்தது ஏழு எட்டு மணிக்கு வந்திருக்கும். இப்போ மணி பதினொரு மணி கூட ஆகலை. பயவுல நல்லா அப்படியே ஒவ்வொன்றா நல்லா நின்றுச்சு. வெயில் தாங்க முடியல. இங்கிட்ட ஒன்று ரெண்டு நிற்கிது பார்த்தீங்களா? யாருக்கா நம்ம கம்மா பாண்டி. நம்ம கம்மா பாண்டியும் சேல்ஸுக்கு பண்ண வேண்டியதாங்க. ஏன்னா பயில ஆட்டுக்கு வச்சுருந்தோம், கொஞ்சம் வளராமலே போயிட்டேன். வேறு வழி இல்லை. எங்கே போனாலும் வளர்ப்பு குட்டிக்கு யாருனாலும் வாங்கிக்கிடுவாங்க. அதனால் நம்ம கம்மா பாண்டியை விற்றாலும் இவன் என்னைக்காவது யாராவது கூட்டத்தில் இருப்பேன். என்னடா கம்மா பாண்டி யாரு கொம்பனா எங்கே இருக்குது, எங்கே எக்கு போட்டு நல்லா திண்டுக்கிருக்கான். பூ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். அந்த பூவை தான் ராவுரியான் பையன் உள்ள பூ பூன்னு அவன் தான் விட்றாங்க ஒரு கூட்டம். நேற்று காற்று அடிச்சதுக்கு நல்லா விழுந்திருக்கும். நேற்று இதுலேயும் நல்லா சாயந்தரம் நல்லா மேய்ஞ்சாங்க. பையில் பாதி யாரும் ஓடி போச்சு முன்னாடி. கும்பா பூ வேணுமாடா, அந்திரா இந்திரா கும்பா இந்திரா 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 இரு வளைச்சிருண்டா இரு அந்திரா. ஆ எக்கு போட்டுன்றா, எக்கு போடவே தேவையில்லடா. இப்போ வாய் கேட்டோம்டா அட்டி மோனிக்கா எக்கு போடுவோம். நானே எக்கு போடுவேன் பாரு. கும்பா இந்திரா இந்தோ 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 கும்பா இன்னொரு தடவை எக்கு போடுறா. இந்தோ அவ்வளோதான். எதுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு ஒரு தடவை எக்கு போடுவோன்றியா? ம் யார் எக்கு போடுறா? அப்போ மோனிக்கா பரவாயில்ல. தா மோனிக்கா நீயே தின்னு.
அவங்க பரவாயில்ல மோனிகா அவளும் நல்லா அப்படியே ஒரு டெம்பராக நிற்கிறாங்களா. இவ்வளோ நின்றாலும் அவன் கழுத்துக்கு தான் வர்றான். மோனிகா அவன் கழுத்துக்கு தான் ரெண்டு மணிக்கு நிற்கிறேன், அவன் கழுத்துக்கு தான் வர்றான். பரவாயில்ல மோனிகா. இந்த இருக்கேன் நம்ம செம்பரி ஆடு, இவனையும் சேல்ஸ் பண்ண வேண்டியதான், வேறு வழி இல்லை. செம்பரி ஆடு இவனும் வளர்ப்பு குட்டிக்காரனாலும் கேட்பாங்க. காயடிச்ச குட்டி வேறு. நேற்று பக்கத்து ஊரில் நல்ல மழையாங்க, பரவாயில்ல நல்லா தண்ணி சாயிர மழைன்னு சொன்னாங்க. கொஞ்சம் ரெண்டு பெஞ்ச், ஏன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்துருச்சு. நம்ம பக்கம் தான் கொஞ்சம் காற்றோட தள்ளி போயிடுச்சு. நமக்கே லைட்டாக இன்னும் கொஞ்சம் பேஞ்சு நல்லா இருந்திருக்கும். அவ்வளோதான், காற்றோட போயிட்டு வெறும் சாரலோட போயிடுச்சு. ஆனால் பக்கத்தூரில் நல்லா மழைன்னு சொல்கிறாங்க. இன்னொரு மழை பெஞ்சா அவங்களுக்கு நல்லா புல் நல்லா முளைக்குமா. என்ன ஜப்பானு சவக்கு சவக்குண்டுதா இனிக்க மாட்டேங்குதா? எப்படி இருக்குது? சளி பிடிக்க போய் சும்மாவே எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிக்கிருக்கு. ஆனால் இருந்தால் இதான் உணர்ச்சி எனக்கு வெயில் அடித்தா சரியாக போகும். ஒருத்தர் ரெடியாக இருக்கான், எல்லாம் வரட்டும்டா. இந்திரா விவி சாரு மிக்கியா எல்லாம் ரெடியாக இருக்கான். குதிரை பாண்டிய பாரு, கண்ணு சிமிட்டாம போகிறேன். அவன் ஒருத்தனா போகிறாங்க, வரட்டும்டாண்டா அவ கேட்க மாட்றாங்க. ஓடியா ஓடி ஓடி, இந்தா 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 நெத்து நல்லா கிடக்கு. ஓடு ஓடு ஓடு, உள்ள நெத்து நிறையா கிடக்கு. இந்தா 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 தட்டுனாத்தே வருவாங்க, இல்லாட்டி இவங்கள கூப்பிட முடியாது. ஓடி ஓடி இந்தா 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 இந்தா. ஆ இப்போ ஓட்டம் பிடிச்சி நாலு கால் பாய்ச்சல வருவாங்க. வா வா, இன்ன வரைக்கும் கூப்பிடும்போது காது கேட்கலையா எல்லாருக்கும்? வந்து தின்னுங்க. நெத்து கிடக்கு, உள்ளே போ உள்ளே போ, நல்லா முழுக்குள்ள கிடக்கு. டே சீக்கிரம் போ, ஓ ஓத்துக்குலாம் நீ தான் முடிஞ்ச அளவுக்கு பயிர் என்னப்பா பாரு. நேராக உள்ளே போகிற டைம்னஸ் மட்டும் கரெக்டாக பாதையை கண்டுபிடிச்சி வச்சிருவா. எந்த முழுக்குலையும் பூந்து போயிடுவாங்க. நம்ம இதை தாண்டி வெளியே போக முடியாது, உள்ளே போக முடியாது. திரும்பி அப்படியே ரிவர்ஸ் கீரை போட்டு போயிடணும். வாங்க ஓடிய சின்ன வச்சு. நீங்கள் எப்படி வயக்காட்டில் மேய மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருந்தா. அப்படியே உள்ளேருந்து வெளியே வந்தாங்க, திருப்பி இந்த பக்கம் இருந்து இப்படியே திருப்பி உள்ளே போயிடுவாங்க. அதனால் எவனும் இந்த கோரை பக்கம் போக மாட்டாங்க. இன்றைக்கி வயக்காட்டுலேயே விட்டுருவோம். வாங்க ஓடியா, அப்படியே வந்த வழியிலே ரிவர்ஸ் கீரை போட்டு போக வேண்டியதான். ஆனால் டைனோஸே கிழக்க போ, அப்படியே திரும்பி வந்த வாக்கில் திரும்பி உள்ளே போங்க. ஏதாவது முள்ளுக்குள்ளே போய் நல்லா குழக்கமாக கடிங்க போங்க. இங்கிட்டு வெளியே பட்டறை கடிச்சு வயிறு நிறைய மாட்டேன். ஓடு சு சு இல்லை வெளியே போங்க. இந்த முள்ளுக்குள்ளே போகணும், இல்லாட்டினா நேராக வந்த வழியே திரும்பணுங்க. டோக்கியோ உனக்கு என்ன காலிலே மாற்றி மாற்றி அடிபடுத்தி முள்ளு குத்த விட்டுருக்கா. இவளை சிக்க மாட்டாளே, இவளை கரெக்டாக பிடிக்கணும் வேறு. ஓட போகிறா ஓட போகிறா, முடி முடி சிக்க மாட்டேன்றாங்க. இப்படியே ஓடிக்கு தெரிஞ்சுன்னா முள் எடுக்க மாட்டேன், அது கன்ஃபார்ம்டு. முள் ஆனால் நல்லா குத்த விட்டுருக்கா பின்னங்காலில். பயவுல ரொம்ப நாளாச்சு என் பேரை கூப்பிட்டு திரும்ப வேணான்னு பார்ப்போம். செம்மார சில்வா சில்வா சில்வா, ஆ திரும்ப மாட்டேன்றாங்க. பயவில் மறந்துட்டான். இந்திரா ஏ திருப்பி ஞாபகப்படுத்தணும். தின்றா ஏதாவது கொடுத்ததை வருவியா? அங்கே வருங்க தேத்த பேட்டே எப்படா இருக்க? பேட்டை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, கூட்டத்திலே இருக்கேன் தெரியுமா உனக்கு. நெத்து எடுத்து தரேன் தரேன்டா. பயவில் கூடவே வர அவனுக்கு மட்டும் கொடுக்குறியாண்டு விட மாட்டேன்றான் பாரு. நான் சில்வா இப்போ காது கேட்குதாடா? காது கேட்க மாட்டேங்குது. நானும் டெய்லி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த டெய்லி இந்த மொட்டை கணக்கு வந்துடுறாங்க. இதில் ஒன்றுமே இல்லையே, காஞ்ச இலை கூட ஒன்றும் கிடையாது. இந்த மரமும் அவ்வளோதான் சீசன் முடிஞ்சுச்சு. எப்போ பார்த்தாலும் வர்றாங்க. நெத்து அவ்வளவு இல்லைங்க. பலூன் மொதல் உள்ளே இருக்கா அவர் பயம் உள்ள தனிக்கிறா அவர். ஏ பலூனே இருக்கா நெத்து? என்ன தோச்சிம்மனத்து கிடக்குப்பா. வெறும் பூ கூட அந்த அளவுக்கு நிறையா கிடக்கு. டைனஸே நீ வட்டம் போட்டுக்கிட்டே திரி. தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மழை நல்லா தண்ணி சாயிர மழை வந்துதாங்க. இந்த தீ பிடிச்ச அளவுக்குல லைட் லைட்டாக அப்படியே லைட்டாக பசப்படுச்சு அப்படியே முளைக்குங்க, நல்லா முளைச்சிரும். ஆனால் உப்பு தான் வரும் இந்த வட்டம் கன்ஃபார்ம் உப்பு தான் வரும். கோரப்புளி எதுவுமே வளர மாட்டேங்குது. வெறும் இந்த உப்பு வந்து அப்படி பொத்திறதுனால போகிற புள்ள கண்ணிலேயே பார்க்க முடியலங்க இந்த ஏரியாவில். அச்சா இந்த கறியை தாண்டி வந்துடாத, அப்படியே நேராக போ, அங்கே போய் போவோம். விட்டால் அப்படியே இந்த பக்கம் புகுந்தடிச்சு ஓடிடுவாங்க. நேற்று இப்படித்தான் புழுந்தடிச்சு ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி போயிட்டாங்க. ஐம்பதும் ஐம்பது பாதை ஓடி போச்சுங்க. அதாங்க வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிச்சு. அப்படியே இந்த கறிக்கட்டில் நின்றா அப்படியே ஹீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வருது. ஓடியா வாங்க, ஓடியா ஓடியா அப்படியே நேராக போய் ரெண்டு பச்சை புள்ள கடிப்போம். இந்த இடத்துல தான் பச்சையே கொஞ்சம் இருக்குங்க. இதில் தான் ஆடு கொஞ்சம் நின்று மேய, எல்லா ஆடு மாடும் சரி, இதில் தான் கொஞ்சம் வகுத்த நப்ப முடியும். இந்த புத்தலகே அவன் ஓடி போயிட்டேன் பேட்மேனு, நீயாவது தின்னு. அதுக்கு அவனுக்கு கொடுக்கலான்னு பார்த்தா ஓட்டம் பிடிச்சி ஓடியே போயிட்டேன் ஒரே தான். நம்ம மைக்கிலும் நம்ம கம்மா பாண்டி மாதிரி, இது எப்படி கம்மா பாண்டிக்கு மூத்த அண்ணன் பையன் உள்ள இவனுக்கு அவனுக்கு மூத்த அண்ணன் வந்து நம்ம பெரிய அமைச்சர் கம்மா அப்படியே நம்ம எல்லாம் கச்சா வர்க்கம் தாங்க. அப்படியே பெரிய அமைச்சர் மைக்கிள் அப்படியே வரிசையாக வரும். இப்போ நெக்கிப்பாடிக்கு வந்து நம்ம தெனாவட்டு. இது வந்து மூணாவது கடா குட்டி நம்ம கச்சாக்கு. இன்றைக்கி அதே அக்னி வெயில் தான் அடிக்குது, நல்லா சுள்ளுன்னு அடிக்கிற உச்சி வெயில். ஆனால் அந்த அளவுக்கு ஹீட்டு தெரிலங்க. ஏன்னா நேற்று மழை பெஞ்சதுக்கு கீழே பூமி கொஞ்சம் குளிர்ந்துருக்கா, பரவாயில்ல, இந்த அளவுக்காவது குளு குளுன்னு இருக்கு. அதனால தான் நல்லா நின்று பொறுமையாக மேய்கிறாங்க, ஓடாமல் ஆடாமல் அசையாமல் மேய்கிறாங்க. இப்படி மேய்ஞ்சா நம்மளும் கொஞ்சம் எனர்ஜியெல்லாம் வேஸ்ட் ஆகாது. இல்லாட்டினா நம்மளும் பின்னாடியே கத்திக்கிட்டே ஆயுவின்னு கத்திக்கிட்டு விரட்டிக்கிட்டே போகணுங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம திருமங்கலம் சந்தையில் சொன்னால் நம்ப மாட்டேங்க. மூணு மாற்ற அந்த எட்டயாபுரம் பொட்டு குட்டியெல்லாம், மூணு மாற்ற குட்டி பால் குடி மரத்த குட்டியெல்லாம் எவ்வளோ ரேட்டு போகுதுன்னா ஜோடி ஜோடி இருபது ரூபா போகுதாங்க. ஆத்தாரியாத்த இன்றைக்கி ஒரு ஆள் போய் ரெண்டு குட்டி வாங்கிட்டு வந்திருக்காரு. ஒரு கரும்பூட்டு செம்பூட்டும். ஸோ பத்து ரேட்டு சொல்லி ஒம்போதுக்கு முடிச்சு ஒம்பது ஒம்பது பதினெட்டு அளவுக்கு குட்டியெல்லாம் விற்று போச்சு. அந்தளவுக்கு. ஏன்னா பக்ரீத்து அந்த பண்டிகை வருதா ஃபுல்லாக ஃபுல்லாக அப்படியே வெள்ளாடுக்கும் எல்லாம் வெள்ளாடும் செம்பரி ஒன்றா தானே வளர்க்கு. திருமங்கலம் சந்தையில் நிறையா சேல்ஸு இருக்கிற குட்டியில் அஞ்சு மணிக்கு இறங்குனாங்களாம். கரெக்டாக ஒரு அஞ்சே முக்காலுக்குள்ளே குட்டியெல்லாம் பொட்டு குட்டியெல்லாம் சீக்கிரம் காலியாக போச்சு. ரெண்டு பல் கடா செம்பரி கடா முப்பத்தி ரெண்டாயிரரூவா போகுதுங்க இன்றைக்கி ரேட்டுக்கு. நல்லா பக்ரீத் பண்டிகை செம்ம ரேட்டு போய்க்கிறங்க. இந்த பக்ரீத்தோட என்ன ரெண்டு வாரம் வந்து நல்லா ரேட்டு வெள்ளாடுக்கும் செம்பரிக்கும் நல்லா விலை போகும். வாங்க எட்டயபுரம் எப்படி போகுதுன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி தோட்டத்தில் பச்சை தண்ணி குடிப்பீங்களான்னு தெரியல. என்ன புளிமானே, என்ன நீயே நின்ட்ட இன்றைக்கி தூக்கம் வருது நினைக்கிறேன். நைட்டு நல்லா உறக்கம் கட்டுது, எல்லாத்தையும் தூங்க போடணும் வேறு. வாங்க ஓடியா போய் தண்ணியை குடிச்சு தோட்டத்தில் போய் தூங்குவோம், அதான் நல்லது. நேற்று நைட்டு நம்ம பசங்க நல்லா சரியாக தூங்கலை வேறு, அங்கிட்டு அங்கிட்டு மாற்றிக்கிட்டே இருந்து தா சாரா உலக உள்ளே போக திருப்பி வெளியே வர, அப்புறம் மூணு மணிக்கு பிடிச்சி அம்மா பிடிச்சி வெளியே கட்டி ஒரு இதை வெளியே படுத்தாங்க. மூணு மணிக்கு படுத்தவங்க தான் காலையில் ஒம்பது மணி வரைக்கும் நான் தொடலை. உசுப்புவே இல்லை, சாணி உசுப்பு கூட்டம் கூட உசுப்பில்லை. அவன் எல்லாம் படுத்துட்டு அப்புறம் பொறுமையாக பத்து மணிக்கு போல லேட்டாக பற்றிக்கணும். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு. ஏன்னா கண்டிப்பாக இப்போ கொஞ்சம் நேரம் மதியம் தூங்க விடணுங்க பசங்களை. முத்தலகே என்ன படுத்துட்ட? அவங்க எப்போ வருவாங்க? அதுக்குள்ளே நம்ம வரைக்கும் படுத்துக்கிறோம், ரெஸ்ட் எடுத்துக்கிறோன்றியா? இப்போ தனியாக குடிச்சிட்டு அங்கே தோட்டத்தில் படுத்துக்கிடுவோம். வா, இங்கே என்ன வெயில் நல்லா இருக்காது, அங்கே கொஞ்சம் நல்லா குளு குளுன்னு இருக்கும். முடியா முடியா பா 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 தா தா வர மாட்டேன்றாங்க பய பிள்ளைங்க. பய பிள்ளை நல்லா மேயிறாங்க. முடியா கமான் காய்ஸ். பலூன் ஒருத்தி தாங்க சொன்னோன்னே பறந்துக்கு வர்றா. அவ நான் பலூன் மகன் குடி வச்சு சின்ன வலிச்சி முடிய முடிய வாங்க போய் தண்ணி குடி போ. நீங்கள் நெல்லுங்க, எல்லோரும் ஒன்று சேரட்டும், அட்டன்ஸ் எல்லாம் போட்டுக்கிருவோம். எல்லோரும் வந்துட்டாங்களான்னு தெரில.
ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டு வர்றாங்க. ஆடு எங்கண்ண இருக்குது, எங்கண்ண ரெண்டுக்கிற தெனாவட்டு அப்படியே தெனாவட்டு ரெண்டுக்கிறா. நீங்கள் எல்லாம் போன பின்னாடி நம்ம பொறுமையாக போய்க்கிருவோம்ட்டு ஏன் முன்னாடியே வர மாட்டேன்ற? ஆச்சரியமாக இருக்குது தெனாவட்டு. ஏன் பத்தடி எப்பயுமே பின்னாடி வர்ற? ஓடு தெனாவட்டு எலி அதை விட நீ சேர்றீங்க ஒரு ஒரே ஃபேமிலி. கருத்தவனா நீ தானே? நண்டு எல்லாம் கூட்டத்தோட போவோம். ஆ வா வா ஸ்கைபால் மகளே, எல்லோரும் போங்க. கூட்டத்தோட போனால் தான் ஒன்றா போக முடியும். அப்புறம் ரெண்டாக பிரிஞ்சுக்கிறீங்க. தண்ணி அப்புறம் அரை குறையாக குடிப்பாங்க. ஓடு பூச்சே பூச்சே காக்கா பூச்சே ஓடி கரடி. என்ன எங்கே இருக்க கரடி? வா கரடி. என்ன கரடி? கரடி பார்க்குறதே வித்தியாசமாக பாப்பா. கரடி கரடியே வா ஓடியா போவோம். தண்ணி தவிக்கல. பாதை எதுக்கு அந்த பாதையை விட்டுட்டு இந்த பாதைக்கு வந்தீங்க? டெய்லி இந்த பாதையாக வர்றீங்க. இதில் முள் ரொம்ப கிடக்கு. முன்ன அந்த முள்ளெல்லாம் எடுத்து தூக்கி போடணுங்க. இல்லாட்டி பாதை நடக்க முடியாத பையன். டெய்லி இதுலேயே வர பழக்கமாகி போச்சு இவளுக்கு. மாற மாட்டேன்றாங்க. ஓடியா ஓடியா பா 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 ஓடு ஓடு தா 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 ஆ ஹா ஹா குடி குடி இந்தா தா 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 ஆ வா குடி குடி கீழே இறங்கி குடி. சும்மா தண்ணி ஆஃப் பண்ண போகிறேன் பாரு. தண்ணியை குடி. போயிட்டாலும் பாரு. அவ எப்படி ஆள் அரை குறையாக குடிச்சிட்டு ஓடுவாங்க. ஏம்மா தண்ணி நல்லா குடிச்சிக்க. திருப்பி வேண்டாம் தண்ணியை ஊற்றி வைப்போம். மறு தடவை இன்னொரு ரவுண்டு வருவீங்க. நல்லா தண்ணியாக குடிச்சிக்க. குளு குளுன்னு இருக்கு. குடி குடி பொறுமையாக குடி. சுத்தமான தண்ணி. இந்த நேராக போனால் என்ன வயக்காடு தாங்க போவாங்க. நீங்கள் வயக்காடு போகக்கூடாது. மடக்கி நிப்பாட்டி கொஞ்ச நேரம் கம்மாக்குள்ளே நிப்பாட்டணுங்க. ஏன்னா வயக்காடு போனாங்கன்னா ஒழுங்காக மேய மாட்டேன்றாங்க, நெத்து பறக்கிறாங்க. இதோட என்னை இங்கிட்டு திருப்பிட வேண்டியதான். நேற்று இதே டயத்தில் ஆடி காற்று அடிக்க ஆரம்பிச்சிச்சு. மணி ரெண்டு மணிலேருந்து. நீங்கள் என்ன தெரியல, ஒரே சைலண்ட்டாக அமைதியாக இருக்குங்க. வெயில் அடிக்குது. பாப்பா ஒரு வேளை சாயந்தரம் கிந்திரம் அவன் வரப்போ தான் தெரில. இந்த நண்டை இனத்தை தாங்க செய்ய பின்ன வரைக்கும் கிணத்துல தண்ணி குடித்தா பயம் இல்லை. இங்கே பாருங்க, அந்த கம்மா தண்ணிக்கு ஓடுறா அந்த ருசி, அந்த இனிக்கும் போல் அந்த இனிப்புக்கு அப்படி ஓடுறாங்க பயம் இல்லை. போய் குடிச்சிட்டு வரட்டு நல்லா தீயா சுடும். இங்கே ஒரு தேனாண்டா விடிய எப்படி நடந்து வரா. தெனா விட்டு தெனா விட்டு தெனா வட்டா வரா வச்சா. மைக் செட்டு உடம்புல பார்த்தீங்களா மயக்காவில் கருப்பாக புள்ளி புள்ளியாக இருக்குது. கரும்பூர்லேயே கிராஸ் அடித்த மாதிரியே தெரியுது. புள்ளி புள்ளியாக இருக்குங்க. என்ன பொட்டு வச்சாங்கனாக்கா அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி தாங்க தெரியுது. அவள் கலர் பார்த்தாலே அப்படி தான் இருக்கான்னு தெரியல. மைக் செட்டு கொம்பா நல்லா திண்டுக்கிறா கொடியெல்லாம். இந்த கொடியெல்லாம் ஒரு காலத்தில் வந்த புதுசில் இதில் தான் திண்டுக்கு இருந்தியா பையன் நம்ம கொம்பேன். நல்லா இம்புட்டு அளவு கொடி இருந்துச்சுக்க. திண்டுக்க ரெண்டு பேரும் நல்லா அவங்களுக்கு இன்று தான் முதலும் கடைசி நாள். மொழி பையிலே தின்றா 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 டிஸ்டர்ப் பண்ண தின்றா. எங்கடா அவனை கம்மா பண்டி அம்மா பண்டியா காணா வந்தியான். ஆளை காண முன்னாடி போயிட்டானா. காலையிலேருந்து நம்ம செம்பரியாடு பார்க்கல. ஏ செம்பரியாடு சரி போன வருஷம் ரொம்ப அந்த வெயில் காலத்தில் குட்டி போட்டது நம்ம செம்பரியாடு. இவனும் கோக்காவும் ஒன்று. இன்றைக்கி நன்று பெரிய லைட்டான். இன்னும் அவ்வளோதான். இவனையும் பையன் உள்ள நம்ம சேல்ஸ் பண்ண வேண்டியதான். கரடி இந்தா இந்தா, யாருக்கு நெத்து வேணும்? திருசா உனக்கு வேணுமா? இந்தா நெத்து வேணுமா? இங்கே வர இந்தா இந்த எடுத்துக்க. இந்தா கோகோ இந்த இருக்காவா நம்ம. ஏ கோகோ இந்த எடுத்துக்க கோகோ. நெத்திரி பயந்து ஓடுற எதுக்கு? நெத்து இப்படி கிடக்கு. எல்லாம் வேண்டாம். நான் அங்கே ஒருத்தி வரைக்கும் வர வரேன். இந்த வரைக்கும் வர கீழே வர நம்பர் எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. திருசா உனக்கு கொடுத்துட்டேல, ஆளுக்கு ஒரு பகுதி எடுத்து. கைப்பாளே உன் மகளை எங்கே விட்டுட்டே நீ வாட அசால்ட்டாக இருக்க. அவள் கத்தி ஊரை கூப்பிட்டு அஞ்சு பேர் உள்ளே நின்றுக்கிட்டாங்க. வா வா இந்தா இந்தா. எத்தனை பேர் வந்திருக்கீங்க? குதிரை பாண்டி அத்தி சரி அத்தி ஸ்கைபால் மக, இது நம்ம கன்னிக்குட்டி மக, அத்தி எலி மகன் முத்தலகே நீ சேர்த்துக்கிட்டே. நீ எல்லாம் எப்படி வர வர கூட்டத்தோடு வருவ? போ போ அந்த இருக்கா பாருங்க அம்மா சத்தம் போகிறாள் பாருண்ணா. ஆ வாரு இப்படி கற்று கத்துறா என்ன பார்க்குறான் வர்றா, கூப்பிட மாட்டேன் அவரு. வாரு கூப்பிட்றா, உன் மகன் தானே கூப்பிட்றா, அசைய மாட்டேன்றா அவர். ஆ சந்தோஷம், எப்போ கத்துறா அவர் நல்லா வருவீங்க, விட்டுட்டு வந்துட்டு சந்தோஷம் ரொம்ப. வாருங்க ஓடி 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 வா. நேற்று மாதிரி என்றைக்கு அப்படித்தாங்க வயக்காடு வந்தோடனே இப்போ தான் லைட்டாக மழை இறங்குது. ஆனால் அந்தளவுக்கு பெருசாக இறங்கல, எங்கேயோ தூரத்தில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கிட்டலாம் நமக்கு வர்றதுக்கு சாயந்தரம் ஆறு மணி ஆயிரும். அதுக்குள்ளே நம்ம மூட்டை முடிச்சு கட்டி கிளம்பிடுவோம்னு நினைக்கிறேன். இப்படியே அமைதியாக மேய்ஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நேற்று இப்படி தாங்க மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க, சல்லுன்னு இழுத்து ஓடி போச்சுங்க. நம்ம சின்ன பளிச்சியும் டைனோசர் இதில் விழுந்து போனோம். அங்கே சுற்றி அங்கே சுற்றி அப்புறம் சேர்த்து ஒன்று சேர்த்தேன். இன்றைக்காவது ரெண்டு மேயிற ஆளுங்க எல்லாம் உள்ளதான் இருக்காளுங்க, இன்னும் யாரும் வெளியே வரல. இந்த டைனோசர்லாம் வந்தால் ஓடிடுவா சர்ருன்னாங்க. நில்லுங்க, மழையில வரல, காற்று தான் அடிக்குது. காற்று அடிச்சோன்னே ஓட்டமாக தான் இருக்கீங்க. இதெல்லாம் முதலாக இருக்கியா பாரு. எங்கடா போகிற இட்டியா இருக்கே, அட்டன்ஸை போட்ட மாதிரி. என்ன கேமரா மொத்தம் கொடுக்க போப்பியா? நல்லா வருவாடா. சரி நண்பர்களே, நம்ம பசங்க எல்லாத்தையும் ஒரு லுக் பார்த்துக்குங்க. நம்ம மூலிப்பை கீழிப்பை எல்லாத்தையும். மூளை ஏ மூளை மூலிப்பையில மூலிப்பையெல்லாம் சின்னதுலேருந்து நம்ம கூட வந்துட்டான். இன்றைக்கி வேறு இடத்துக்கு நீயும் அவ்வளோதான். இப்படி தான் ஒவ்வொரு இடத்துக்கு போகிறதுக்கு மாறணும். கொம்பனே இப்படி தான் இருந்தான். எங்கே இருக்கேன் நம்ம கம்மா பாண்டி, அம்மா பாண்டி, கம்மா பாண்டி, அம்மா பாண்டி ரொம்ப செல்ல பிள்ளை வந்துட்டான். அச்சா நல்லா பாசமானத்தான் கம்மா பிள்ளைய தன்னாலே ஏண்டு கம்மா பாண்டி பேர் அடித்தான். நீயும் போய் வேறு இடத்துல நல்லா ஜாலியாக இரு, ஏன்னா ஒவ்வொரு இடம் ஷிஃப்ட்டு மாற்றிக்கிட்டே இருக்கணும். நான் கம்மா பாண்டி அசையாம நிற்கான். செம்பரியாடு இவனும் நல்லா சாப்பிட்டான் டைப்புங்க, சேட்டெல்லாம் பண்ண மாட்டேன். நம்ம செம்பரியாடு என்னடா கோகோவுக்கு தம்பி. ஆ நல்லா ஊமுசியோட வர்க்கம் வேணல செம்பரியாடு. நல்லா நீயும் நீ அடுத்த ஷிஃப்ட்டு ஏரியா மாற வேண்டிதான், வேறு வழியே கிடையாது நண்பா. கடைசியில் நம்ம கொம்பன் கொம்பா கொம்பை போன வருஷம் இதே இடத்துல வந்து நினைக்கிறேன். நான் கொம்பா இப்போ இதே இடத்துல எவ்வளோ நீ அடுத்த ஷிஃப்ட் ஏரியா போக வேண்டியதான். கொம்பை வரும்போது இதே முகமாக இருந்தான், கொஞ்சம் மாட்டியான் பையன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிறியாலாம். மேய்டா மேய்டா. மணி அஞ்சு ஆளுக்கிட்ட தாங்க ஆகுது. நல்லா இருட்டாயிடுச்சு. மழை மேயனால இருட்டாக போச்சு. இருட்டானால வெள்ளாடு நிற்காது, அதான் கிளம்பிட்டாங்க. சரி இதுக்கப்புறம் நிப்பாட்ட முடியாது, நேராக வீட்டுக்கு தான் போகணும். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, லைக்காக போட்டுருக்க. இன்றைக்கி நம்ம நைட்டு டவர் சந்தைக்கு போயிட்டு தான் வரணும். அதனால் நாளைக்கு வீடியோ வர்றது உங்களுக்கு டவுட் தாங்க, கொஞ்சம் வராதுன்னு தான் நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழி சந்திக்கவா வரட்டா பாப்பா. See you tomorrow, bye நண்பர்களே.